விஜய் போகிற போக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வளர்ச்சியை வச்சுக்கிட்டு தொழில்நுட்பத்துறை வளர்ந்துருக்கிறத விதை வச்சுக்கிட்டு மக்களை சந்திக்கிறது தேவையாங்கிற கேள்வியே வந்துருச்சு. ஆன்லைனில் போட்டாங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீட்லேயே நான் பார்த்துறேன் அவருடைய பேச்செல்லாம். அவர் ஆன்லைனில் வந்துட்டாருன்னா ஆன் பண்ணிட்டா வந்துடுற போது பேசிடுவார். பர்சனலாக பேசுகிற அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். ஆனால் அந்த இது வந்து அரசியலுக்கு எடுபடுமாங்கிறது தெரியாது.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு எடுபடுமா?
இந்திய அரசியல், உலக அரசியலுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் அமெரிக்காவை விட தொழில்நுட்பத்தில் வளர்ந்தவங்க இருக்க முடியாது. அங்கேயே ஜனாதிபதி தேர்தலுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, விசில் stop campaign ஒன்று நடத்துகிறாங்க. அது என்னன்னு தெரியும் இல்லையா? ட்ரெயினில் ஏறிக்க வேண்டியது. இங்கேருந்து திருநெல்வேலிக்கு ட்ரெயின் ஏறிக்க வேண்டியது. ட்ரெயினில் ஏறிட்டு அந்த ட்ரெயினே நின்றுது. முழு ட்ரெயின் எடுத்துக்கிறது, பிளேன் மாதிரி ஃபுல் இதை எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய ஜங்ஷனில் நிறுத்தி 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 பேசிட்டு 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 போகிறது. அங்கே வந்து கூட்டிடுறது. அது ரயில்வே ஸ்டேஷனில் ஃபுல்லாக க்ரௌட் பண்ணி பொதுக்கூட்டம் போடுற மாதிரி ஒரே நாளில் ஒரு 10 ஊரை முடிச்சிடலாம். அந்த மாதிரி விசில் ஸ்டாப் கேம்பெயின் வந்து அமெரிக்காவில் இருக்குது. அதுதான் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தையே உண்டாக்குது. அதிலே போட்டுருவாங்க, இந்த கேண்டிடேட் அந்த அந்த இந்த இந்த பிரசிடென்ட் கேண்டிடேட் போன விசில் ஸ்டாப் கேம்பெயின் அவ்வளோ பெருசாக நடக்கலை, அதனால் சான்ஸ் இல்லை அப்படின்னு அப்படியே க்ளீனாக போட்டுருவாங்க. அதனால் வளர்ந்த நாடுகளில் கூட யாரும் வீட்டுக்குள்ளார உட்காந்து ஆன்லைனில் வந்து பிரச்சாரம் பண்ணல. ஆனால் விஜயை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆக போகுது. 2 வருஷத்தில் ஒரு ஆன்லைனில் தான் வந்திருக்காரு ஒழிய பொதுமக்களை சந்தித்து பேசுகிறது ஏறத்தாழ ஒரு 15 கூட்டத்துக்கு மேலே அவர் பேசுகிறது தான் எனக்கு தெரியல.
அவருக்கு இப்போதான் விசிலே கொடுத்துருக்காங்க. அவரும் விசில் ஸ்டாப் கேம்பெயின் பண்ணுவாரா?
விசில் ஸ்டாப் பண்ணுவார் நல்லா. ஆனால் ஒரு நல்ல சிம்பல் அது. அந்த நடிகர்கள் பின்னால் போகிறவங்களை எல்லாம் வந்து விசில் அடிச்சாங்குஞ்சின்னு சொல்லுவாங்க. அதனால் இவர் பின்னாடி போகிறவங்களுக்கு விசில் அடிச்சாங்குஞ்சின்னு பேர் அந்த தேர்தல் ஆணையமே கொடுத்துருச்சு. அது கிண்டல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல.